பழம்பெரும் நடிகரும் ஏழிசை வேந்தருமான எம்.கே. தியாகராஜர் பாகவதருக்கு சென்னையில் தமிழ்நாடு இயலிசை நாடகமன்ற வளாகத்தில் சிலை அமைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஏழிசை வேந்தர் பழம்பெரும் நடிகர் எம்.கே.தியாகராஜர் பாகவதற்கு இசை புகழஞ்சலி மற்றும் அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதிய கார்முகிலனுக்கு பாராட்டு விழா சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள தமிழ்நாடு இணைய கல்வி பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அகில இந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்க தலைவர் பேராசிரியர் ராமகுருநாதன் தலைமை தாங்கினார். சக்திமான் அசோகன் வரவேற்பு உரையாற்ற எம்.கே.தியாகராஜர் வாழ்க்கை வரலாறு மற்றும் ஆவணப்படம் எடுத்த கார்முகிலோனுக்கு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் சிறப்பு விருது வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறந்த சமூக சேவைக்கான தொண்டு விருதினை மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை அறக்கட்டளை தலைவர் மெய் ரூஸ்வெல்ட் அவர்களுக்கும், சிறந்த தமிழறிஞருக்கான விருதினை உலகநாயகி பழனி அவர்களுக்கும் வைத்தியநாதன் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் வள்ளிநாயகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவரையும் வாழ்த்தி பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் கலைமாமணி விஜிபி சந்தோஷம், கலைமாமணி சாரதா நம்பி ஆரூரான், தமிழ்நாடு இயலிசை நாடக மன்ற செயலாளர் விஜயா தாயன்பன் ஆகியோர் கலந்து கொண்டு விருது பெற்றோரை வாழ்த்தி பேசினார்.
கேட்கிறாரு. That was rejected. வேற வழியே இல்லை. பிரிவி கவுன்சிலுக்கு டைரக்டா போடுறாரு, இந்த அப்ளிகேஷன் ஏத்துக்கணும், நாங்க டைரக்டா அப்ளை பண்றதுக்கு அனுமதி கொடுக்கணும். எத்திராஜ் முதலியார் போடுறாரு, பர்மிஷன் கிராண்டட். அப்போதுதான் அங்கே விசாரணை நடத்தப்பட்டு சரியாக விசாரிக்கப்படவில்லை, மறுபடியும் ஆரம்பிங்கள், ஸ்டார்ட் ஃப்ரம் the scratch என்று சொல்லி லண்டன்ல இருக்க அவங்க சொல்லி மீண்டும் அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு ஷஹாபுதீன் அப்படிங்கிற ஒரு பெருமகனார், ஷாப்பல் அப்படிங்கிற ஒருத்தர், அந்த ஷஹாபுதீன் பின்னாடி பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜா இருந்தாரு. அவர்கள் விசாரித்து பாகவதர் குற்றமற்றவர் என்று சொல்லி சட்டப்பூர்வமாக பிரகடனப்படுத்தி வெளிக்கொணர்ந்தவர் யார் என்றால் எத்திராஜ் முதலியார் என்னும் மாமனிதர். பாகவதருடைய பெருங்குணத்தை பாருங்கள் பெருமக்களே. நான் பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அந்த பெருமகனை நமஸ்கரிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் என்னை இப்போது நமஸ்கரிக்கின்றேன்.
விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்த அந்த கந்தர்வன், யாரையும் குறை காணாத குணாளன், அந்த உத்தமனை பற்றி எப்படி எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்த முடியும் எழுதுமோ அப்படியெல்லாம் எழுதி இன்னமும் எழுதுகின்றார்கள். 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தேன், சில ஃபார்வர்டட் மெசேஜ் எல்லாம் வருது அவரை பத்தி. இன்னும் தீரவில்லை வன்மம். ஒன்று சொல்றேன், அவர் ஒருத்தர் வந்து எழுதியிருக்கார் பொம்பளை பொறுக்கி அப்படின்னு. அவருக்கு அது ஒரு குரு திருப்தியை கொடுத்திருக்கலாம், சொல்லட்டும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எத்தகைய கண்ணியவான் என்று. ஒரு புத்தகம் எழுதிக்க பாலகிருஷ்ணன், அந்த புக்ல நிறைய இதெல்லாம் ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கேன். அவர் வந்து பாகவதரோடு நடித்த நடிகைகளை எல்லாம் நேரில் சென்று பேட்டி எடுத்திருக்கின்றார். ஒருத்தர் கூட பாகவதரை பத்தி, ஆக்ட்ரஸ் ஒருத்தர் கூட பாகவதரை பத்தி தவறாவே சொல்லல. அவர் நடிப்பாரு, வேலை முடிஞ்சிருச்சுன்னா உட்காந்துப்பாரு, ஏதாவது பாட்டை ஹம் பண்ணிட்டு இருப்பாரு. மற்றபடி நடிகைகளோட உட்கார்ந்து கடலை போடுற பிசினஸ் எல்லாம் கிடையாது என்றுதான் சொல்லி இருக்கின்றார்கள். இன்னொன்று சொல்கின்றேன், ஒரு நாள் பாகவதர் கடுதாசு ஒவ்வொரு கடுதாசா சிரிச்சுக்கிட்டா படிக்கிறார். படிச்சுட்டு அந்த சிம்னி வழக்குல அப்படியே எரிக்கிறார். இந்த பெரியவங்களும் ஹோமம் முன்பு தர்பை அப்படியே கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி அந்த கடுதாசு அந்த சிம்னியில ஒவ்வொன்றா எரிச்சுட்டே இருக்கார். அவருடைய நண்பர் முனியாண்டி ஆச்சாரி அப்படின்னு, ஏன் தியாகராஜா வேலைக்காரன் கொடுத்தா கும்டியில போட போறான்? பாகவதர் சொல்கின்றார், அப்படி இல்லப்பா, இதெல்லாம் எனக்கு வந்திருக்கிற கடுதாசு, இதுல எழுதியிருக்கிறவெல்லாம் சமூகத்துல ரொம்ப உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவா, இது புறத்தியார் கையில பட்டுதுன்னா என்னால அவளுக்கு ஒரு அபகீர்த்தி வந்துடக்கூடாது இல்லையா, கெட்ட பேர் வந்துடக்கூடாது இல்லையா என்று சொல்லி ஒவ்வொரு கடிதமாக அவரே நெருப்பிலிட்டு பொசுக்குகின்றார். அத்தகைய கண்ணியவானை பொம்பளை பொறுக்கின்னு சொல்றதுக்கு நாக்கு கூசாம ஒருத்தர் எழுதிருக்கானா, என்ன கொடுமை. இன்னொருத்தர் எழுதியிருக்காரு, பாகவதற்கு கண்ணு குருடா போச்சு. தவறு. 1959 வருஷம் அவர் எழுதின கடுதாசை நாங்க கண்ணால பார்த்தோம். How a blind person can write a letter? கண் பார்வை மங்கியது உண்மை, குருடெல்லாம் ஆகல, அது அபாண்டமான பொய். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, பாகவதரை போல் வாழ்ந்தவரும் இல்லை தாழ்ந்தவரும் இல்லை என்று. அதிலே ஒருவரை குரூர திருப்தி பாருங்கள், தலையை தூத்து வைத்து கொண்டாடுவது போல் கொண்டாடி விட்டு காலில் போட்டு தேய்க்கிறது. அவரை போல் வாழ்ந்தவர் இல்லை என்பது உண்மை. அந்த தேவேந்திரன் அப்படி வாழ்ந்திருக்கலாம், கரிகால் பெருவளத்தான், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்று வாழ்ந்திருக்கலாம். அவர் போட்டிருந்த அந்த சட்டையோட பொத்தான் ஒவ்வொன்று பயிர பொத்தான்.
அந்த காலத்தே பல லட்சம் ரூபாய், இந்த மதிப்பில் சொல்வதாக இருந்தால் பல கோடி ரூபாய். முன்பு வாழ்ந்தது ராஜ வாழ்க்கை. டி.ஏ. மதுரை அம்மா அவர்கள் சொன்னாங்க ஒரு பேட்டியில, பாகவதற்காக எல்லா ஸ்டேஷன்லயும் வண்டி நிற்கும், ஜனங்க பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு நிற்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் 500 ரூபாய் குறையாம பிளாட்ஃபார்ம் டிக்கெட் விற்பனை ஆகும். அப்ப பிளாட்ஃபார்ம் டிக்கெட் என்னங்க ஐயா, ஒரு நாள் ரெண்டனா 10 காசு, 500 ரூபாய் குறையாம விற்பனை ஆகும்னா, see the craze people had on him. ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் நின்று அவர் கை காமிச்சிட்டு தான் போவாரு. அப்பேற்பட்ட மா மனிதரை ஆள் ஆளுக்கு மனம் போனபடி இஷ்டத்துக்கு எழுதி இனிமே அவர் கொச்சப்படுத்துறதுக்கு ஒண்ணு கூட பாக்கி இல்லைங்க என்று சொல்லும்படியாக எழுதிவிட்டார்கள். அதை கண்டு கொதித்து போனதால் தான் இந்த மா மனிதரை பற்றி சரியான தகவல்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நான் என்னோட பிஹெச்டிக்கு எப்படி கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி உழைச்சனோ அது மாதிரி இந்த புத்தகத்தை எழுதினேன். எல்லா பிள்ளைங்களையும் கேட்டேன், சின்ன பிள்ளைங்களா, பாகவதர் தெரியுமா தம்பின்னு. இவர் கிராப் வச்சு நிற்பாரு, ஒரு கொலை கேஸுக்கு கூட ஜெயிலுக்கு போனாருன்னா இப்படித்தான் சொன்னார்கள். எந்த அளவிற்கு தவறான பிரச்சாரம் மக்கள் மனதிலே சென்றுள்ளது பாருங்கள். வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்வார், there is no such opinion called public opinion, it is only published opinion.
அவர்கள் எல்லாம் நான் குறிப்பிட வேண்டும். இந்த இன்னொரு செய்தி உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. இனி ஒவ்வொரு